நம்ம வாழ வைக்கும் சாமியெல்லாம் வாயார பாடுங்கடி.
அண்ணே வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கம்.
கேமுக்கு விளையாட தயாரா நீங்கள்?
தயார் தயார். ரொம்ப நன்றி.
சரி, நான் வந்து ஒரு படத்தோட பேர் சொல்கிறேன், அந்த படத்தில் இருக்கிற பாட்டை நீங்கள் சொல்லணும்.
சரி.
ஒரு பாட்டு சொன்னால் போதும்.
ஆ.
எங்கள் வீட்டு பிள்ளை.
நான் ஆணையிட்டால் அதுதான் மெயின்.
ரைட்டு.
நான் ஆணையிட்டால்
ஆ,
அவர் சொன்ன மாதிரியே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்
நடந்துருச்சு.
அது நடந்து விட்டால்
ஏழைகள் வேதனைப்பட மாட்டார்.
இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
அந்த பாட்டு முத தடவை தான் போட்டுப்பேன், அடுத்த தடவை போட்டாலும் அதே புத்துணர்ச்சியோட ரசிப்பேன். அந்த சவுக்கு சுத்து அந்த இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுட்டு போட்டாலும் எவனுக்கு வராது.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
குடியிருந்த கோயில்.
என்னை தெரியுமா?
என்னை தெரியுமான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு.
என்னை தெரியுமா?
ம்,
நான் புதுமையானவன
நான் புதுமையானவன், நான் புதுமையானவன்.
கொஞ்சம் அப்படி ஒன்றும்
அது அவரை வந்து அவரே அவரே வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு.
ரைட்டு
உலகை புரிந்து கொண்டவன், உலகை புரிந்து கொண்டவன்.
அருமையான பாட்டு.
எல்லாம் ரைட்டு.
நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன்.
மாட்டுக்கார வேலன்.
ஆ மாடை பற்றி பாடியிருப்பார். ட்ரியோ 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 என்பார். ஃபஸ்ட்டு
ட்ரியோ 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 ட்ரியோ
போய் போன உடனே அதான் ஸ்டார்டிங்.
ம்
அந்த பசுமாட்டினுடைய அருமையை சொல்லுவார்.
குழந்தை வடிவே தெய்வ மகளே, தர்மத்தாயே சத்தியம் நீயே. குலங்காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ. அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும்
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை ரஜினிகாந்த் நான் பாண்டேன்டா பால்காரன்னுக்கிட்டு இருந்தார்.
ம்
அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு.
பால் கொடுப்பாய் அது தாயாரை காட்டும்.
அடிமை பெண்.
அடிமை பெண் படத்துல ரெண்டு பாட்டு எனக்கு பிடிக்கும்.
ம்
ஏமாற்றாதே ஏமாறாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே,
உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
ம்.
உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
ரெண்டு பாட்டு மெயினான பாட்டு.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. அவன் கருப்பா சிகப்பா தெரியாது, அவன் கருப்பா சிகப்பா தெரியாது. ஏழைகள் உழைப்பில் சிரிக்கின்றார். தோன்றத்தான் போகிறது சம உரிமை.
ஒளி விளக்கு.
ஒளி விளக்கில் தைரியமாக சொல்லி மனிதன் தானா.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, நீ மனிதன் தானா.
அப்புறம் நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க.
ஒரு ஒரு சமுதாயத்தை ரொம்ப கேவலமாக அந்த சமுதாயத்தை உயர்த்துவார்.
ம்.
பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்து போடுவோம், எங்க கொள்கையிலே என்னாலும் மாற மாட்டோம், எல்லோருக்கும் நல்லவரா இருப்போமுங்க.
இந்த சமுதாயத்தை எப்படி கேவலமாக பார்ப்பாங்களோ
ஆனா காசுக்காக மானத்தை எரிக்க மாட்டோம், பாசிமணி ஊசி எல்லாம் விற்போமுங்க.
அந்த சமுதாயத்தை உயர்த்தி பா பாடுவார்.
நாங்க எதையும் எப்பவும் இங்கு மறைப்பதில்லை, எல்லாரும் ஒன்னாக நினைக்கையிலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை, குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே.
உலகம் சுற்றும் வாலிபன்.
First title ஆ first title பாட்டு வெற்றியை நாளை சரித்திரம் சொன்ன
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
இன்னைக்கு கேட்டால் கூட உற்சாகமாக இருக்கும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
அப்புறம் சிரித்து வாழ வேண்டும்,
பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும்.
உலகம் உலகம்னு பாடுற கடைசி
உலகம் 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 உலகம்.
அந்த காட்சிகள்லாம் இன்னைக்கு அந்த காலத்தில் வசதி இல்லாத காலத்தில்
உலகம் பருவச்சிலைகளின் அரங்கம், உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
எப்படித்தான் எடுத்தாரோ பரவாயில்ல. அடாடாடாடாடா.
இதயக்கனி.
இதயக்கனில ஃபர்ஸ்ட் டைட்டில் தான், நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
நான் ஆணையிட்டால்.
நான் தாய் மேலானை தமிழ் மேலானைன்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் அந்த தலைவரை கைது கைது பண்ணிட்டு போவாங்கல்ல.
சார், உங்க கடமையில நான் குறுக்கிடல. நண்பர் மிஸ்டர் செழியன்.
இல்ல, மாலாவுக்கு செழியனுக்கு திருமணம் இல்லை.
மாலா.
நீதிக்கோ நேரமில்லை, ஓய்ந்திருந்து கேட்பதற்கு பரமனுக்கோ உருவமில்லை. பார்த்த நிலை சொல்வதற்கு
மேகங்கள் கலந்து வந்து அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
மேகங்கள் இரண்டு வந்தால், மேகங்கள் இரண்டு வந்தால், மனிதர்கள் திருந்தி வந்தால்,
அதில் நீதிக்கு பெருமை உண்டு. நெஞ்சத்தில் நேர்மை வந்தால் இந்த தரணிக்கு லாபம் உண்டு. தியாகத்தின் தலை நிமிர்ந்தால், மேகங்கள் இருண்டு வந்தால் அதை மழை என சொல்வதுண்டு.
ஊருக்கு நன்மை வந்தால் நல்ல உள்ளங்கள் மகிழ்வதுண்டு.
மனிதர்கள் திருந்தி வந்தால் அதை பிழையென கொள்வதுண்டோ?
அருமையான பாட்டு, அருமையான பாட்டு.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.